முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரி மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்றைய தினமும் மக்கள் அதிர்ச்சி அடையும் அளவிற்கு தங்கத்தின் விலை அதிகரித்த வண்ணமே உள்ளது. இவ்வாறு இன்றைய தினம் இலங்கையில் பதிவான முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தோற்றத்தையும் மாற்றிக்கொள்ள இஷாரா மேற்கொண்ட முயற்சி, உதவிய JK பாய். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரிக்கு மீண்டும் விளக்கமறியல். இஷாராவின் அறிவாற்றலை புகழ்ந்த பிரதி அமைச்சர் TB Sarath. இலங்கையில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் தங்கத்தின் விலை. இஷாரா தொடர்பில் நாமல் வெளியிட்ட கருத்து.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
JK பாயின் வேண்டுகோளிற்கு இணங்க யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கே சிவதாசன் என்ற ஒரு நபர்தான் இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்தியாவிற்கு மீன்பிடி படகொன்றில் அனுப்பி வைத்ததாக கொழும்புக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியான நிசாந்த சொய்சா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலிலே அவர் இந்த விடயத்தை கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் அந்த நேர்காணலில் இசாரா செவ்வந்தி பற்றிய பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். இலங்கை போலீசாரால் தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி நேபாளத்திற்கு சென்ற பிறகு அங்கிருந்த தக்ஷியை பார்த்தவுடன் அவர்களுடைய உருவ ஒற்றுமையை பார்த்து அவரே ஆச்சரியமடைந்ததாக கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் இருக்கும் போது அங்கிருந்த அழகு நிலையங்களுக்கு அடிக்கடி சென்று தன்னுடைய முக அழகையும் உடல் தோற்றத்தையும் மாற்றிக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதாவது தக்சியை பார்த்தவுடன் தக்சியை பயன்படுத்தி வேறு நாடுகளுக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருந்த இசாரா செவ்வந்தி தக்சியை போன்று தன்னுடைய உருவ அமைப்புகளை மாற்றிக்கொள்வதற்காக அடிக்கடி அழகு நிலையங்களுக்கு சென்று வந்ததாகவும் தற்போது தகவல்களை போலீசார் வெளியிட்டிருக்கின்றனர். நேபாளத்திற்கு செல்லும் வரை தக்சியை பற்றிய முழுமையான விவரங்கள் எதுவும் இசாரா அறிந்திருக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதே நேரம் நேபாளத்தில் வசித்த அந்த 6 பேரும் அவர்கள் இருக்கும் இடங்களை ஒருவருக்கு ஒருவர் கூட பகிர்ந்து கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில் பேருந்து, தொடருந்து மற்றும் கார்களை பயன்படுத்தி சுமார் 6 மற்றும் 7 நாட்களுக்கு இசாரா செவ்வந்தி அந்த பகுதியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறு பயணங்களை மேற்கொண்ட இசாரா செவ்வந்தி இந்தியாவை சேர்ந்த ஒரு தரகரால் நேபாளத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு நேபாளத்தில் இருந்த தரகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் தான் நேபாளத்தில் வசிப்பதற்கு ஆரம்பித்ததாகவும் கூறியுள்ளார். இவ்வாறு இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் வசிக்க ஆரம்பித்த பின்னர் JK பாயால் அவருக்கு பணம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் வசிப்பதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் JK பாயால் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் JK பாய் துபாயில் இருந்து அடிக்கடி நேபாளத்திற்கு சென்று இசாரா செவ்வந்தியை நலம் விசாரித்து வந்ததாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராய்ச்சியை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதற்கமைய அவரை எதிர்வரும் 31ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இவர் கடந்த 2ஆம் திகதி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக சென்றிருந்தார். இதன்போது 28 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக சந்தேகத்தின் பேரில் இவர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அப்போது அவர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவருக்கு இன்றைய தினம், அதாவது இன்று 17ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் அவருடைய வழக்கு விசாரணை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் மீண்டும் அவருக்கு எதிர்வரும் 31ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பெண் என்ற வகையில் இசாரா செவ்வந்தியின் அறிவாற்றல் பாராட்டக்கூடியது என்று வீடமைப்பு மற்றும் நீர் விநியோக பிரதியமைச்சர் TV Sarath புகழ்ந்துள்ளார். இவருடைய இந்த கருத்து இன்று இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அதாவது கொலை வழக்கில் பிரதான சூத்திரதாரியாக தேடப்பட்டு வந்த ஒரு பெண்ணை இவ்வாறு ஒரு அமைச்சர் புகழ்ந்து இருப்பது மக்கள் மத்தியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இருந்தாலும் பிரதியமைச்சர் TV Sarath Ishara பற்றியும் அவருடைய அறிவாற்றல் பற்றியும் மேலும் பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். குற்றச்செயல் பின்னணியில் பெண்ணென்ற வகையில் இசாரா செவ்வந்தி பயணித்த பாதையை பார்க்கும்போது அவர் எவ்வளவு அறிவாற்றல் மிக்கவர் என்பது தெரிய வருகிறது. இந்த நிலையில் அவருடைய அறிவாற்றலை குற்றச்செயல்களுக்கு பதிலாக நாட்டின் அபிவிருத்திக்கு பயன்படுத்தி இருந்தால் இந்த நாடு, அதாவது இலங்கை, இந்நேரம் முன்னேறி இருக்கும் என்று பிரதியமைச்சர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இதன் அடிப்படையில் இசாரா செவ்வந்தியின் அறிவாற்றலை நாம் பயன்படுத்தி இருந்தால் நாட்டிற்கு பல நன்மைகள் ஏற்பட்டிருக்கும். எனவே நாம் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் அதிகம் உள்ளன என்று பிரதி அமைச்சர் TV Sarath கூறியிருக்கிறார். இவருடைய இந்த கருத்து இன்றைய தினம் மக்கள் மத்தியில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இலங்கையில் நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று தான் கூற வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் தங்கத்தின் விலை சாதாரண அளவில் இல்லாமல் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிகரித்த வண்ணமே உள்ளது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இலங்கை வரலாற்றில் இன்றைய தினம் 24 கரட் தங்கத்தின் விலை, அதாவது ஒரு பவன் தங்கத்தின் விலை 4 லட்சத்திற்கு மேலாக அதிகரித்துள்ளது. செட்டியார் தெரு தங்க சந்தை நிலவரங்களின்படி இன்றைய தினம் 24 கரட் ஒரு பவன் தங்கத்தின் விலை 4,10,000 ரூபாயாக அதிகரித்துள்ளது. இதன்படி நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் தங்கத்தின் விலை 15,000 ரூபாயால் அதிகரித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் 22 கரட் ஒரு பவன் தங்கத்தின் விலை 13,800 ரூபாயால் அதிகரித்து இன்றைய தினம் 3,79,200 ரூபாயாக பதிவாகியுள்ளது. நேற்றைய தினம் 3,65,400 ரூபாயாக காணப்பட்ட 22 கரட் ஒரு பவன் தங்கத்தின் விலையே இன்றைய தினம் இவ்வாறு அதிகரித்துள்ளது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இலங்கையை பொறுத்தவரையில் நாளுக்கு நாள் 22 கரட் தங்கமாக இருக்கட்டும், 24 கரட் தங்கமாக இருக்கட்டும், தங்கத்தின் விலை அதிகரித்த வண்ணமே உள்ளது. பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்றைய தினம் ஒரு கூட்டம் நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டம் முடிவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே நாமல் ராஜபக்ஷ இந்த விடயத்தை முன்வைத்திருந்தார். அதற்கு முன்னர் நாமல் ராஜபக்ஷ செவ்வந்தி தொடர்பில் இவ்வாறு கூறியதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது, செவ்வந்தியை கைது செய்த பிறகு நாமல் ராஜபக்ஷ அவர்களின் பின்னணியில் இருப்பவர்கள் தொடர்பில் அரசாங்கம் பக்கச்சார்பற்ற முறையில் விசாரணைகள் நடத்த வேண்டும் என்று பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இந்நிலையில் நாமல் ராஜபக்ஷவிற்கு பதிலளிக்கும் வகையில் சில அமைச்சர்கள் அவருக்கு எதிராக பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அதாவது, இஷாரா செவ்வந்தி உங்களை பற்றி இன்னும் ஒன்றும் கூறவில்லை, எனவே நாமல் ராஜபக்ஷ நீங்கள் பதற்றமடைய தேவையில்லை, நீங்கள் உங்களுடைய வேலைகளை பார்ப்பது சிறந்தது என்று எரங்க குணசேகர அண்மையில் கூறியிருந்தார். இவ்வாறு நாமல் தொடர்பில் பல கருத்துக்களை முன்வைத்த நிலையிலேயே அதற்கு பதிலளிக்கும் வகையில் நாமல் ராஜபக்ஷ இன்றைய தினம் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். இதன்போது பாதாள உலக குழு தொடர்பிலும் நாமல் ராஜபக்ஷ ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அதாவது, நாட்டை விட்டு வெளியேறிய மக்களில் பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடையவர்களும் வெளியேறி இருக்கலாம், எனவே போலீசார் இது தொடர்பில் தீவிர விசாரணைகளை நடத்த வேண்டும். 17 சட்டவிரோதமான கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டு ஒரு குழுவினர் தப்பியதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. எனவே அது தொடர்பிலும் போலீசார் விசாரணைகளை நடத்த வேண்டும் என்று ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இதன் போது 323 கொள்கலன்களை விடுவித்ததை போன்று பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர்களை நாட்டை விட்டு விடுவிக்க வேண்டாம் என்ற ஒரு கருத்தையும் நாமல் ராஜபக்ஷ முன்வைத்திருந்தார்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.